Tamil வணக்கம். இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து முழங்கிக் கொண்டிருக்கும் உலக செய்தி. இந்த ஆண்டின் மிகப்பெரிய குளிர்கால தாக்குதலை ரஷ்ய அதிபர் புட்டின் நடத்தியிருக்கின்றார் நேற்று இரவு உக்ரைன் மீது. சாதாரண தாக்குதல் அல்ல. இந்த ஆண்டின் அதிகமான ஆளில்லா விமானங்கள் நானூற்றி ஐம்பது ஆளில்லா விமானங்கள் பறந்து தாக்கி இருக்கின்றன. அது தவிர எண்பத்தி ஒரு ஏவுகணைகள் பறந்து தாக்கி இருக்கின்றன உக்ரைன் முழுவதும். இந்த தாக்குதலினுடைய நோக்கம் உக்ரைனிய மக்களை குளிரில் வைப்பது, உக்ரைனினுடைய வெப்பமாக்குகின்ற கட்டமைப்புகள், மின்சார கட்டமைப்புகளை உடைப்பதன் மூலமாக வீடுகளுக்கு வெப்பம் வழங்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கி, மின்சாரம் வழங்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கி, இப்பொழுது உறைபனியிலும் உறைபனி மிக மோசமாக வடதுருவத்தில் இருப்பது போன்ற கடும் பனி நிலவுகின்ற மரண ஆபத்து மிக்க உறைபனியில் உக்ரைனியர்கள் உறைந்து மடிந்து போவதற்கு உரிய குளிர்கால தாக்குதலாக இது அமைந்திருக்கின்றது. இந்த மோசமான தாக்குதலை நிறுத்தும்படி அமெரிக்க அதிபர் கூறியும் ரஷ்ய அதிபர் அதை கேட்கவில்லை. ரஷ்ய அதிபர் ஒரு வார காலம் யுத்த நிறுத்தத்திற்கு இணங்கி இருக்கின்றார் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்ததன் பின்னதாக இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதல் ஒரு வார காலமாக ரஷ்யா நடத்துகின்ற ஒட்டுமொத்த தாக்குதலினுடைய மொத்த தாக்குதலாக அமைந்திருக்கின்றது. உக்ரைனிய மக்கள் கடும் குளிரில் சாதாரண பொதுமக்கள் மரணிக்க போகின்றார்கள். ஆகவேதான் இந்த குளிர் விலகுகின்ற ஒரு வார காலத்தை ஆவது யுத்த நிறுத்தமாக அறிவியுங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபருடன் பேசிய பின்னர் இது நடைபெற்றிருக்கின்றது. இங்கு என்னதான் நடைபெறுகின்றது, நான் சொல்லியும் குண்டுகள் வெடிக்கின்றன என்று டொனால்ட் ட்ரம்ப் ஆத்திரமாக பதிவிட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் புட்டினுடன் நேரடியாக தொலைபேசி வழியாக பேசி ஒரு வார கால அவகாசம் கேட்டு உக்ரைனினுடைய எந்த நகரத்தையும் தாக்க வேண்டாம் என்று கேட்டிருந்தார். ரஷ்ய அதிபரும் இணங்கியிருந்தார். ஆனால் அது நடைமுறையில் சாத்தியமாகாமல் இருப்பது டொனால்ட் ட்ரம்பிற்கு ஓர் அடியாகவே இருக்கின்றது. நான்கு சிர்கோன் ஏவுகணைகள், முப்பத்தி இரண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகள், நானூற்றி ஐம்பது ஆளில்லா விமானங்கள் கொண்டு உக்ரைன் முழுவதையும் அவர் தாக்கி இருப்பது என்ன டொட் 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 அதில் தூசண வார்த்தை வருகின்றது. தாக்கி இருக்கின்றாய் விளாடிமிர் என்று கேட்கின்றார். ஏற்கனவே கடந்த ஜூலை மாதம் டொனால்ட் ட்ரம்ப் புட்டினுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார். தாக்குதலை நிறுத்தி சமாதானத்திற்கு வராவிட்டால் ரஷ்யா மீது மேலதிக பொருளாதார தடைகள் விதிக்கப்படும், கூடவே உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்கப்படும் என்றும் கூறியிருந்தார். ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் இந்த மிரட்டல் எதற்குமே அவர் அடிபணிவதாக இல்லை. கல்லுளி மங்கன் போன வழி காடுமலையெல்லாம் தவிடுபடி என்று அவர் போய்கொண்டிருக்கின்றார். இதற்கு முடியாத காரணத்தினால் டொனால்ட் ட்ரம்ப் ஆகஸ்ட் மாதம் புட்டினுக்கு செங்கம்பள வரவேற்பை அலாஸ்காவில் வைத்து வழங்கினார். அவருடன் பேசினார். புட்டின் அதற்கு பின்னரும் தாக்குதலை தொடர்ந்தார். எனவே அவர் மீது கோபமாக பேசியும் எதுவும் நடக்கவில்லை, அன்பாக செங்கம்பளம் விரித்தும் எதுவும் நடக்கவில்லை. ரஷ்ய அதிபர் மாறவில்லை என்பதே உண்மையாகும். ஆகவே இதனுடைய அடிப்படையான திட்டம், ரஷ்ய அதிபர் உக்ரைன் போரை பற்றி சிந்திக்கவில்லை. மேற்கு நாடுகள் ரஷ்யா தொடர்பாக வைத்திருக்கின்ற இரகசிய திட்டம் என்ன, ரஷ்யாவை சூறையாடி அழிப்பதற்கு அவர்கள் போட்டிருக்கின்ற அந்த திட்டத்தை நிறுத்த வேண்டும் என்பதை ரஷ்ய அதிபர் கண்டுபிடிக்க வேண்டும். திட்டம் தெரியவில்லை, ஆனால் திட்டம் இருப்பது ரஷ்ய அதிபருக்கு தெரிகின்றது. ஏனென்றால் பாம்பின் கால் பாம்பறியும் என்பார்கள். ரஷ்ய அதிபர் புட்டினும் ஐரோப்பா அமெரிக்காவை சிதைத்தளிப்பதற்கான வெளியே சொல்லாத ஒரு இரகசிய திட்டத்தை வைத்திருக்கின்றார். அந்த திட்டத்தை அறிய மேற்கு நாடுகள் விரும்புகின்றன, அதை நிறுத்த மேற்கு நாடுகள் விரும்புகின்றன. இருவரும் மர்மமாக இருக்கின்ற அந்த இரண்டு பெரும் பொதிகளுக்காகவே இப்பொழுது போரை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த போரை நிறுத்த முடியாது என்பதும் உக்ரைன் அல்ல இதனுடைய பிரச்சனை என்பதும் இதனுடைய விடையாக இருக்கின்றது. மேற்கை பலமிழக்க செய்யாவிட்டால் ரஷ்யாவிற்கு எதிர்கால ஆபத்து, புட்டினை பலமிழக்க செய்யாவிட்டால் நேட்டோவிற்கு எதிர்கால ஆபத்து. இதுதான் இந்த போரின் பிரச்சனை. இருவருமே பலமிழக்காமல் தொடர்வதற்கு என்னதான் செய்வது? இருவரிடமும் உருப்படியான திட்டங்கள் எதுவும் இல்லை. அந்த திட்டம் ஒன்றை யார் கண்டுபிடிப்பார்கள்? அதற்கான தகுதியும் யாருக்கும் இருப்பதாக தெரியவில்லை. எனவே போரை தொடர வேண்டிய சூழ்நிலையில் ஆளில்லா விமானங்கள் பறந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.